ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 32வது அதிகாரம் 16வது வசனத்தின் முதல் பகுதி, வனாந்தரத்திலே நியாயம் வாசமாயிருக்கும். ஹல்லேலூயா. இந்த நாள்ல கர்த்தர் நம்மோடு பேச போகிறார். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? வனாந்தரத்துல நியாயம் வாசமாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்றாரு. என் பிள்ளைங்களுக்கு நான் நியாயத்தை செய்ய போகிறேன். ஹல்லேலூயா. என் பிள்ளைங்க ஒரு வனாந்தர பாதையில கடந்து கொண்டிருக்கிறாங்க, அங்க நியாயத்தை செய்யும்படி நான் கடந்து வருகிறேன் என்று அவருடைய வார்த்தையை அனுப்பியிருக்கிறார். ஹல்லேலூயா. வனாந்தரம்னா நமக்கு நல்லா தெரியும், அப்படிதானே? பொதுவா பாலைவனம்னு சொல்லுவாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த பாலைவனத்துல பிரயாணம் பண்ணாங்களா, அது வனாந்தர பிரயாணம்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. பொதுவா அங்க பயிரிட முடியாது, அங்க மனிதர்கள் நடமாட முடியாது, ரொம்ப ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு இடம்தான். யாருக்காவது அதை விரும்புவாங்களா? யாராவது அங்க போய் வாழணும்னு நினைப்பாங்களா? முடியாது. அப்ப அந்த வனாந்தரம் சொல்லும் பொழுது ஒரு விரும்பப்படாத ஒரு இடம், சரியான ஒரு திசை இல்லை. இப்போ சொல்லுவாங்க, ஒரு வழியா போகணும்னா அந்த வழியா போங்க, இந்த வழியா போனா அந்த ஊருக்கு போகலாம். ஒரு திசை கூட சரியாக இருக்க, அதாவது திசை தெரியாத ஒரு சூழ்நிலை தான். வனாந்திரத்துல போய் வாழவும் முடியாது. இந்த வனாந்தரம் அவ்வளவு ஒரு கடுமையானது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வனாந்தரத்தை போன்று இன்றைக்கு என் பிள்ளைகள் ஒரு கடுமையான ஒரு பிரயாணம் பண்ணி கொண்டு இருக்காங்களா? அது எதுவா இருக்கலாம்? கடுமையான சோதனை. சோதனைனா எப்படி? ஒன்னா ரெண்டா? சோதனை மேல சோதனை, மிகவும் ஒரு கடுமையான ஒரு போராட்டம், தாங்க முடியாத ஒரு நிலை. எதிர்காலம் என்னவாகும், என்ன நடக்க போகிறதோ, ஒரு கண்ணீரின் பள்ளத்தாக்கு. இப்படிப்பட்ட வனாந்தரத்தின் வழியாய் போய் கொண்டிருக்கிறீங்களா? சகிக்கவே முடியல, கலங்கி நிற்கிறோம். ஆனா நாங்க போய் கொண்டிருக்கிறது வனாந்தரம் தான். ஆனா கர்த்தர் என்ன தெரியுமா சொல்றாரு? இப்படிப்பட்ட வனாந்தரத்தை போன்ற சூழ்நிலைகளை கண்டு கொஞ்சம் கூட பயப்படவே வேண்டாம். ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? கர்த்தர் அந்த வனாந்தரத்துல அனுமதித்த காரணம் என்ன தெரியுமா? அந்த வனாந்தரத்துல தேவன் நியாயத்தை செய்யும்படியாக, ஹல்லேலூயா, நியாயம் வாசமா இருக்கும்படியாக தேவன் அந்த பாதையில நடத்தி கொண்டு வந்தாராம். உண்மையாகவே கடும் சோதனையும் கடும் போராட்டங்களும் வந்ததுனால நாம இப்போ விசுவாசத்துல எவ்வளவு வளர்ந்துருக்கோம். உங்களை நீங்களே பரிசோதிச்சு பாருங்க. முந்தைய நாட்கள்ல செபிக்க தெரியாது, முந்தைய நாட்கள்ல எப்படி துதிப்பதுன்னு தெரியாது, முந்தைய நாட்கள்ல எனக்கு பைபிளை எடுத்தாலே பயம்னு ஒருவேளை நினைக்கலாம் நீங்க. முந்தைய நாட்கள்ல ஒரு ஸ்டேஜ் முன்னாடி அல்லது அந்த சபைக்கு முன்னாடி நின்று ஒரு சாட்சி சொல்ல கூட பயந்துருக்கலாம். இன்றைக்கு அந்த வனாந்திரத்தின் நிலையானது உங்களை ஒரு விசுவாச வீரர்களாய் மாற்றி இருக்கிறது.
விசுவாச ஒரு வீராங்கனையாய் நீங்க இருக்கிறீங்க. விசுவாசத்துல வளர்ந்து கொண்டு இருக்கிறீங்க. அந்த வனாந்திரம் உங்களை கடுமையான சோதனை, பரீட்சைக்கப்படுகிற நிலை, உபத்திரவத்தின் மேல உபத்திரவம், இவையெல்லாம் வர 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 என்ன ஆகுது தெரியுமா? மழுங்கி போன கத்தி தீட்ட தீட்ட கூர்மையாக்கப்படும். அப்படிதானே? மழுங்கி போன கத்தியை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது, பிரயோஜனமற்றது. கர்த்தர் என்ன பண்றாரு? பிரயோஜனப்படுத்தும்படி அநேக பிரயோஜனப்படுகிற பாத்திரங்களாய் கர்த்தர் பயன்படுத்துவதற்காக, உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, பரலோக ராஜ்யத்திற்கு ஆயத்தப்படுத்துவதற்காக, நித்திய ஜீவனை அளிப்பதற்காக மழுங்கி போன தன்மையை மாற்றும்படி இந்த சோதனையும் உபத்திரமும் உங்களை தீட்ட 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 கட்டும் போராட்டங்கள், சூறாவளி போன்ற பிரச்சனைகள், பட்டினி, பசி, எவ்வளவு வியாதி, எவ்வளவு இடுக்கண்கள், கண்ணீரின் அனுபவங்கள் தாங்கவே முடியல. அந்த ஓடு கதறும் பொழுது தேவன் அந்த வனாந்தரத்துல உங்களையும் என்னையும் உருவாக்கினார். ஆமென். வனாந்தரம் போன்ற இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலைகள், பாடுகள் வழியாய் கடக்கும் போது தேவனுடைய வல்லமை என்ன என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம். இப்ப புரிஞ்சா ஏன் வனாந்தரத்துல நியாயம் வாசமா இருக்கும்? ஒரு கொஸ்டின் இருக்கும்ல, வரும்ல ஒவ்வொரு ஆளுக்கு. ஏன் வனாந்தரத்துல போய் நியாயம் வாசமா இருக்கும்? ஏன் தெரியுமா? அந்த வனாந்தரத்துல இருந்து கண்ணீர் வடித்தது தேவனால பொறுத்து கொள்ளவே முடியல. அந்த வனாந்தரத்துல தனிமைப்படுத்தப்பட்டது தேவனால பொறுத்து கொள்ளவே முடியல. வனாந்தரத்துல நீ கதறினதை கர்த்தரால பொறுத்து கொள்ள முடியல. சோ வனாந்தரத்துல தேவன் தம்முடைய வல்லமை என்ன என்பதை தம்முடைய ஜனங்களுக்கு காண்பித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில திரும்பி பார்த்தா அந்த வனாந்தரம், அந்த கடுமையான அந்த பாதைகள், அந்த போராட்டங்கள், அந்த சூழ்நிலைகள் நம்மை எப்படி கொண்டு வந்திருக்கிறது தெரியுமா? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்னும் இன்னும் என்ன வந்தாலும் நாங்க ஜெயிப்போம்னு சொல்லத்தக்கதாக வைத்திருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் எங்களுக்கு முன்பதாக போகிறார். என்ன வந்தாலும் இந்த விசுவாச வாழ்க்கையில, இந்த கிறிஸ்தவ ஜீவியத்துல, இந்த போராட்டத்துல நாங்க என்ன வந்தாலும் முன்வைத்த கால பின் வைக்க மாட்டோம். இந்த வனாந்தரம் எங்களை ஒன்றும் செய்யாது. காரணம், இந்த வனாந்தரத்துல தேவனாகிய கர்த்தர் என்னோடு கூட வருகிறார். ரிபாலா துராமோ ஷகாதி அக்கரவா ரிமாக்கரபாலா துராபோ. இந்த வனாந்தரத்துல ஓ ஸ்தோத்திரம், அடுத்த அடி என்னன்னு நினைக்கும் பொழுது எனக்கு முன்பதாக போய் அவர் பாதைகளை செவ்வை பண்ணி கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, வனாந்திரத்துல நியாயம் வாசமாயிருக்கும். அருமையான இடத்துல வாழ்ந்து கொண்டிருந்தேன், அருமையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தேன். இப்பொழுது பயங்கரமான வனாந்திரம் சொல்றீங்களா? கர்த்தர் உங்களை கொண்டு வந்து உருவாக்கி, யாக்கோபே இஸ்ரவேலே நான் உன்னை உருவாக்கினேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாக்கோபை வனாந்திரத்துல நடத்தி கொண்டு வந்தார். உருவாக்க வைத்த இடம்தான் வனாந்திரம். ஓ ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் உங்களோடும் என்னோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நம்முடைய நிலை யாருக்கு தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, யாருமே நம்மளை புரிந்து கொள்ள மாட்டாங்க. நம்மளை புரிந்து கொண்டவர் தேவனாகிய கர்த்தர் மாத்திரமே. கர்த்தருடைய அன்பு மாறாதது. கர்த்தர் யார் என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ளணும். ஓ என் தேவன், ஓ பராக்கிரமசாலி, என் தேவன் வல்லமை உள்ளவர். எப்படியா எனக்கு இவ்வளவு நெருக்கத்துல, இவ்வளவு எதிரான சூழ்நிலைகள் மத்தியிலும் என்னை, என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய நாட்களிலே ஓ ஸ்தோத்திரம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலங்களை என்னை உயர்ப்பித்தார் என்று சொல்லுகிற அளவிற்கு வனாந்திரம் உங்களை உருவாக்கிற்று. வனாந்திரத்துல கொண்டு வந்து கர்த்தர் அங்கு வந்து அவர் என்ன செய்கிறார்? புடமிடுகிறார். பொன்னை புடமிடுவது போல புடமிடுகிறார். ஓ ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எவ்வளோ வனாந்திரங்கள்ல போனாலும் கர்த்தர் வாக்கு தத்தம் பண்ணினது அங்க போய் தான் நிறைவேறும். ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? வாக்கு தத்தங்களை கொடுத்த கர்த்தர் அந்த வாக்கு தத்தத்திற்கு ஒரு தகுதியான பாத்திரமாய் அந்த வாக்கு தத்தத்தை சுதந்திரிக்கிற அளவிற்கு அவர் கர்த்தர் நம்மை பலவீனனாய் அல்ல பலவானாய் மாற்றுகிறார். அதனால தேவன் அப்படி ஒரு வாக்கு தத்தத்தின் எல்லைக்கு கொண்டு போகிற இடம்தான் வனாந்திரம். எல்லாம் எதிரா இருக்கும். ஐயோ வார்த்தை இப்படி இருக்கிறதே, ஆனா சூழ்நிலை எதிரா இருக்கிறதே. ஆண்டவருக்கு சூழ்நிலை தேவையில்லை. ஆண்டவருக்கு நம்மளுடைய காரியங்கள் ஏதாவது ஒண்ணு இருந்தா அதன் வழியா நம்மை நடத்திடுவார் என்பதற்காகலாம் கிடையாது. எதுவுமே இல்லையா, இங்க கர்த்தருடைய வல்லமையின் கரம் நீட்டப்படும். அதுக்காக தான் வனாந்திரத்திற்கு நம்மை கொண்டு போகிறார். ஹல்லேலூயா. வனாந்திர அனுபவம் நமக்கு நன்றாக நம்மை நடத்தும். உண்மையாகவே இந்த வனாந்திர பாதைகள் மற்றவர்களுக்கு தெரியாது. இந்த வனாந்திரத்துல கர்த்தர் என்னோடு இருந்தார், கர்த்தரோடு இருந்தேன், நானும் அவரும் பரிசுத்தமான ஒரு உறவு. ஓ நான் அப்பா என்று கதறும் பொழுது அவர் என்னிடத்துல வந்து என் கூக்குரலை கேட்டார் என்று சொல்ல வைக்கும் இந்த வனாந்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் கதறும் போது ஓ என்னோடு இடைப்பட்டார், அவருடைய வார்த்தையை கேட்க வைத்தாரே. ஓ இந்த வனாந்திரம் எவ்வளவு நல்லது என்று இந்த வனாந்திரத்தை குறித்து கர்த்தர் மேன்மை பாராட்ட வைப்பார். இன்றைக்கு இந்த வனாந்திரத்துல கர்த்தர் சொல்றாரு, ஓ ஸ்தோத்திரம், நியாயம் வாசமாய் இருக்கும். கர்த்தர் சொல்லுகிறார், என் பிள்ளைகளுக்கு, அவங்க கடுமையான வனாந்தர பாதையில பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிற என் பிள்ளைகளுக்கு நான் நியாயத்தை செய்ய போகிறேன். நியாயம்னா என்னது? நேர்மையானது, சரியானது, தகுதியானது.
கரெக்ட்னு சொல்லுவோம்ல, இதுதான் இதுதான் நியாயம். இன்றைக்கு மனிதர்கள்ட்ட ஒரு காரியத்தை சொல்லிட்டோம்னா நமக்கு நியாயம் வருமா? வராது. ஏன்னா எது நடந்தது, எது நடக்கலை, எப்பா இவங்க சொல்றதுல எது பாதி உண்மையா பாதி சரியா ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியாது. பார்த்த வண்ணமா சில காரியங்களை சொல்லுவாங்க. ஆனா உண்மையான நியாயமானது சரியானது எது என்பதை எந்த மனிதர்களாலும் எடுத்து சொல்ல முடியாது. கர்த்தர் சொல்லுகிறார், நான் வழக்காடும்படியாக, நான் நியாயம் செய்யும்படியாக, நியாயத்தின் ஆவியாக நான் என் ஜனத்தின் மத்தியில உலாவ வருகிறேன். ஹல்லேலூயா. என் ஜனத்தின் மத்தியில நான் கடந்து வருகிறேன் என்று இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட பகல் வேளையில தேவன் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் சொல்லுகிறார். அங்கதான் நியாயம் வாசமாயிருக்கும். நிச்சயமாய் நியாயம் செய்யும்படியாக கர்த்தர் உங்கள் நடுவிலும் என் நடுவிலும் உலாவிக் கொண்டிருக்கிறார். எவ்வளவோ நான் கடந்து வந்துட்டேன் ஆண்டவரே, இனிமேலும் எனக்கு வனாந்திரமா, என்னால முடியலன்னு சோர்ந்து போய் களைத்து போய் ஒரு இளைப்பாறுதல் இல்லாம தவித்து போய் இருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நான் நியாயம் செய்யும்படியாக கடந்து வருகிறேன். ஹல்லேலூயா. நான் ஒரு நியாயத்தை செய்ய போகிறேன் மகளேன்னு சொல்றாரு. ஒரு நியாயம் உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட பாடுகளுக்கு ஒரு நியாயத்தை செய்யதான் போகிறேன். ஹல்லேலூயா. வார்த்தையின் மூலமாய் சொல்லுகிறார். ஆம், அவர் நியாயம் செஞ்சா எந்த மனிதனும் குறுக்கிட்டு தடை செய்ய முடியாது. கர்த்தர் செய்கிற நியாயம் வெளிப்படும் பொழுது ஒரு பெரிய சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், ஓ ஸ்தோத்திரம், மகிழ்ச்சியின் சத்தம் உண்டாகும். தேவ பிள்ளைகள் பட்ட பாடுகள் எல்லாம் தேவன் கணக்கில் அல்லவோ வைத்திருக்கிறார். அவர் கண்ணீரை துருத்தியில் அல்லவோ வைத்திருக்கிறார். உங்களுடைய அலைச்சல்கள் எல்லாம் அறிந்திருக்கிறார். ஓ வனாந்தரம் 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 கலங்கி கொண்டிருக்கீங்களா? ஓ ஆண்டவர் சொல்லுகிற அந்த வனாந்தரம் உங்களை ஒன்றும் செய்யாது. இந்த வனாந்தரத்துல வச்சு கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். இந்த வனாந்தரம் உங்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. இந்த வனாந்தரம் உங்களை கூர்மையாக்குகிறது. இந்த வனாந்தரம் பலவானாய் மாற்றுகிறது.